ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் 12. வைத்தியின் சபல குணத்தை தெரிந்து கொண்டு வெறும் 5 லட்சத்திற்கு ஒரு பெண்ணை நடிக்க வைத்து வைத்தியை அவமானப்படுத்தி அவன் குடும்பத்தை அவமானப்பட வைத்து ஊரை விட்டு ஓடி தலைமறைவாக இருந்து அசிங்கப்பட்டு கடைசியாக 50 லட்சம் ரூபாயையும் இழந்து 50 லட்சம் ரூபாயையும் இழந்து அனாமத்தா அவனுங்களுக்கு கொடுத்து கேஸை வாபஸ் வாங்க வைத்து அந்த பிரச்சனையில் இருந்து வெளியே வர கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு மேல் ஆனது. அடுத்த 2 மாதத்தில் ஊருக்குள் அந்த 5 பேரின் கைகளில் புழங்கிய பணத்தை வைத்தும் ஆள் வைத்து துப்பறிய சொன்ன போதுதான் இந்த பெண்ணை திட்டமிட்டே கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். அதனால்தான் அந்த பெண் வைத்தியின் பார்வைக்கு பதில் பார்வை பார்த்து அவனை தூண்டிவிட்டு இருக்கிறாள். உண்மை கடைசியாக வெளியே வந்துவிட்டது. இதில் மிகப்பெரிய கொடுமை என்ன என்றால், அண்ணனின் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட்ட தம்பி அந்த 5 பேரில் ஒருவன். யாரைத்தான் நம்புறது சொல்லுங்க? அந்த தம்பி வக்கீல் வேறு, தம்பி காப்பாத்துவான் என்று வைத்தி அவனைத்தான் முழுதாக நம்பினான். இந்த கொடுமையை எங்கே போய் சொல்றது? பெண்களை காப்பாற்ற சட்டங்களை அரசும் கோர்ட்டும் கடுமையாக்கினால் அதை தவறாக பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கும் கூட்டமும் பெருகி கொண்டு வருகிறது. இப்போது தமிழரசுவை சிக்க வைக்க நம்ம ஊர் ஆட்கள் இப்படி பண்ணி இருப்பார்களோ? இல்லையென்றால் எப்படி சரியாக அந்த சம்பவம் நடக்கும் அங்கே நின்று இப்படி துல்லியமாக போட்டோ எடுக்க முடியும்? ஆக இதுக்கு பின்னாடி யாரோ சதி வேலை செய்யறாங்க. நீ பெண்கள் விஷயத்தில் யோக்கியன், யாரும் ஒரு விரல் நீட்டி உன்னை குறை சொல்ல முடியாது. அந்த நல்ல பேர் உனக்கு இருக்கு. அதை கெடுக்கத்தான் எவனோ இப்படி பிளான் பண்ணி நாங்கள் யாரும் உன் கூட இல்லாத நேரமாக பார்த்து திட்டத்தை நிறைவேற்றி இருக்கானுங்க. அவனுங்களை சும்மா விடக்கூடாது. ஆனாலும் நீயும் ஒரு நிமிடம் சறுக்கிட்ட மாப்பிள்ள, பாரு உன் கண்ணுல ஏதோ தெரியுதுடா. சரியா போட்டோ எடுத்து போட்டுட்டானுங்க. சாமியாரா தெரிஞ்ச என் மச்சான் இருந்திருந்து இப்படி போய் ஏமாந்து ஒரு நிமிடம் சொக்கி போயிட்டியேடா என்று முருகேசன் சொல்ல, அடி நாயே, என்னமோ நான் அவ கூட சொக்கி போய் படுத்த மாதிரி இந்த நாயே பேசுதுடா, அப்புறம் ஊர்க்காரன் சும்மா இருப்பானா என்று தமிழரசு கையை ஓங்கிக் கொண்டு முருகேசனை அடிக்க ஓடினான். சரியாக அந்த நேரம் ஃபோன் வர பார்த்துட்டு, எங்கள் அப்பந்தான் கூப்பிட்றாரு. அவர் என்னமோ யோக்கிய மாதிரி என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்பாரு என்று டென்ஷன் ஆனவன், கேட்கட்டும் அப்புறம் இருக்கு என்றவன் தன் யமகா பைக்கை கிளப்பினான். வீட்டு வாசலில் நின்ற கார்களை கண்டதும் கடுப்பானது. சின்னவனுங்க 2 பேரும் பொண்டாட்டிகளை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறானுங்க போல, இருக்கட்டும், எப்போ இவன் கால் தடுமாறி விழுவான், இவன் மேலே ஏறி மிதிக்கலாம்னு இருந்தானுங்க போல. நான் எங்கே விழுந்தேன், எவ்வளோ நான் எங்கே விழுந்தேன்? எவனோ அசந்த நேரம் பிடிச்சு தள்ளி விட்டுட்டான். தம்கட்டி ஒரே ஜம்பில் எந்திரிக்கிறேன்டா, எந்திரிச்ச பிறகு வச்சுக்கிறேன் உங்களை எல்லாம் என்று கருவிக்கொண்டு உள்ளே நுழைந்தான். திருநாவுக்கரசு ஈசி சேரில் அமர்ந்திருக்க ரெண்டு மருமகளும் பெரிய சோஃபாவின் இரண்டு முனையிலும் அமர்ந்திருந்தார்கள். கணவன்மார்கள் குழப்பத்துடன் சுவற்றில் சாய்ந்து நின்றார்கள். சோலையம்மா அழுது கரைந்து மூக்கை சிந்திக் கொண்டிருந்தார். உள்ளே வந்தவனை பார்த்ததும், இதோ உங்க அரும மகன், உங்க அரசியல் வாரிசு. ஆமா ஆமா, உங்களை மாதிரியே என்று நக்கலாக பார்த்து சிரித்த பிரியா சொல்ல கோபத்தில் கண்கள் சிவந்தது தமிழரசுவுக்கு. அண்ணனை பார்த்த இளவரசு, ஏய் வாயை மூடுடி, அவனே கோபத்தில் இருக்கான், அடிச்சு மூஞ்சியை பேக்க போறான் என்றான் மெல்ல. முகிலரசுவும் ஒரு பதட்டத்துடன் தான் இருந்தான். பிரேமா பிரியாவைத்தான் முறைத்து கொண்டு இருந்தாள். பிரியா அவளை கண்டுகொள்ளவில்லை. முன்பே கண்டுக்க மாட்டா. இப்போ 5 வருடம் பதவியில் இருந்து சம்பாதித்து கொழுத்து போனால் என்னதான் அரசு வேலை என்றாலும் அளவாத்தானே பணம் சம்பாதிக்க முடியும். பிரேமாவால் அந்த நக்கல் தான். உள்ளே வந்த தமிழரசு ஒற்றை நாற்காலியில் அமர்ந்து கால் மேல் கால் போட்டுக்கொண்டு, என்னடா இலா, எதுக்கு வர சொன்னீங்க என்று இவன் அசால்ட்டாக கேட்க, அண்ணே உனக்கு விஷயம் தெரியாதுன்னு எங்களை நம்ப சொல்றியா என்று முகிலரசு கேட்க, தெரியும் என்றான் ஒற்றை வார்த்தையில். யாருடா அந்த பொண்ணு என்று திருநாவுக்கரசு கேட்க, தெரியாது என்றான். ஒற்றை வார்த்தையாக இங்கே என்ன மணிரத்னம் படமா எடுக்கிறாரு, ஒற்றை வார்த்தையில் டயலாக் பேச என்று பிரியா சொல்ல அவன் அவளை திரும்பி கூட பார்க்கலை. என்னடா காது குத்துறியா? கழுத்தில் மாலையோட அவளை கையில் தூக்கிக்கிட்டு போஸ் கொடுக்குற, தெரியாதுன்னு சொன்னால் நம்புற மாதிரியா இருக்கு என்றார் திருநாவுக்கரசு. நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க, எனக்கென்ன என்றான் தமிழரசு திமிராக. இதோ பாரு தமிழ், இந்த ஃபோட்டோவை எவனோ நெட்டில் போட்டிருக்கான். அதுவும் இல்லாமல் நம்ம கட்சி ஆட்களுக்கு குரூப்பில் போட்டு எல்லாரும் அதை ஷேர் பண்ணி இருக்கிறானுங்க. எல்லாரும் என்ன ஏதுன்னு என்னக்கிட்ட கேட்குறானுங்க. என்னால் பதில் சொல்லாமல் எப்படி இருக்க முடியும்? தெரியாதுன்னு நாங்கள் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அதுவும் அப்பா இப்போ சேர்மனாக இருக்கார், மாவட்ட தலைவர் வேற. மாவட்ட தலைவர் நாளைக்கு கூப்பிட்டு கேட்பாரு, அப்பா தானே பதில் சொல்லணும் என்று இளவரசு கேட்க, ஏன் நானும் கட்சியில் தானே இருக்கேன், என்னையும் கூப்பிட்டு கேட்பானுங்க தானே, அப்போ நான் பதில் சொல்லிக்கிறேன் என்றான் தெனாவட்டாக. இது ஒரு தொல்லை. தமிழரசு சரியான திமிர் பிடித்தவன், யாருக்கும் அடங்க மாட்டான். அவனுக்குன்னு தனி தொழில், தானே ராஜா தானே மந்திரி என்று இருப்பவன். சின்ன வயதில் இருந்தே அப்பாவை அவனுக்கு பிடிக்காது. காரணம், காரணம் என்ன? அடிக்கடி அம்மா உங்கள் அப்பன் அவளை வச்சிருக்கான் இவளை வச்சிருக்கான் என்று அழுது கரைவதை பார்க்கும்போது எந்த மகனுக்கும் கோபம் வரத்தானே செய்யும். அதனால் அப்பா கூட நின்று கூட பேச மாட்டான். வீட்டிற்குள் மரியாதை கொடுக்கலை என்றாலும் வெளியே அந்த ஊரின் கட்சி தலைவர் அவர்தான். அங்கே அந்த பதவிக்கான மரியாதையை கொடுப்பான். அவனுக்கு பதவி ஆசை இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அதற்காக இறங்கி போகவும் மாட்டான். பிரியா நெஞ்சை நிமித்தி கொண்டு தெனாவட்டாக இருக்க காரணம், மாமனாருக்கு பிறகு அவள்தான் கட்சியிலும் அரசாங்கத்திலும் பதவியில் இருந்தவள். பாத்தியா, நான் உன்னை விட பெரிய ஆள், வயசுல சின்னவள் என்றாலும் நான் பெரிய ஆள் என்று திமிரும் தெனாவட்டும் இருக்கும். இப்படி கேட்டா பதில் சொல்ல மாட்டான் என்று மனைவியை பார்த்தார் திருநாவுக்கரசு. ஏனென்றால் தமிழரசை ஓரளவு அடக்கும் ஆள் சோலையம்மாதான். அவர் மகனை எதிர்த்து கேள்வி கேட்கவோ ஏன் செய்தாய் என்று அதட்டவோ மாட்டார். ஏண்டா பெரியவனே இப்படி பண்ணின என்று அவர் கேட்கும் விதத்திலேயே அம்மா சும்மா இரு என்று சொல்லி தாயிடம் ஓரளவு சொல்லுவான். மற்றவர்கள் அவனிடம் எந்த வார்த்தையும் வாங்க முடியாது. அந்த மாதிரி நேரங்களில் மகனிடம் மனைவியைத்தான் பேச விடுவார் திருநாவுக்கரசு. இப்பவும் கணவனின் பார்வையை புரிந்து கொண்ட சோலையம்மா, பெரியவனே என்னடா நடந்துச்சு என்றார். அவ்வளவுதான். அப்பாவை பார்த்து முறைத்தவன், இத்தனை வருஷமாகியும் உங்க புருஷனுக்கு எப்படி ஒரு விஷயத்தை கேட்கறதுன்னு தெரியல. போட்டோ பார்த்தா ஏன் எப்படின்னு முதல்ல கேட்கணும். அதை விட்டுட்டு நான் என்னமோ பிளான் பண்ணி செஞ்ச மாதிரி பேசுகிறாரு. 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தமிழுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு போல என்று ஜாடையாக பேச, இப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லுடா என்று வழிக்கு வந்தார் திருநாவுக்கரசு. தமிழரசு நடந்த அனைத்தையும் சொன்னான். கேட்டவர்கள், இது என்னடா இப்படி சொல்கிற? பால் குடத்துக்கு லட்சக்கணக்கான கூட்டம் வரும், அங்கே உங்களை மட்டும் எப்படி ஒருத்தன் இப்படி போட்டோ எடுத்து போட முடியும் என்று அந்த காலத்து ஆள் திருநாவுக்கரசு கேட்க, அதெல்லாம் ஈஸியாக எடுக்கலாம், இப்போ தான் கந்து வட்டிக்கு கடன் வாங்கினாலும் எல்லா பயலுகளும் ஐஃபோன் வாங்குறானுங்களே, அதில் ஃபோட்டோ எடுத்தால் நல்லா தெளிவாக எடுக்கலாம், எடுக்கும்போது கூட்டத்தை கட் பண்ணி எடுத்திருக்கிறானுங்க, ஆக இது உன்னை சீண்டி விட எடுத்தது தான். யார் இப்படி பண்ணினது கண்டுபிடிச்சியா என்று முகிலரசு கேட்க, நம்ம பயலுக கிட்ட சொல்லி இருக்கேன், இதனால எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? ஒன்றும் இல்லை, பாவம் அந்த பொண்ணு தேவையில்லாமல் பொம்பளை பிள்ளையை இழுத்து விட்டுருக்கானுங்க, வரட்டும் கண்டுபிடிச்ச பிறகு இருக்கு அவனுங்களுக்கு என்று உருமினான். என்னடா பெரியவனே இப்படி சொல்கிற? உனக்கு பொண்ணு பார்க்கும்போது இதை பற்றி தெரிஞ்சால் பொண்ணு வீட்டுக்காரங்க எப்படி பொண்ணு கொடுப்பாங்க என்று சோலையம்மா கேட்க, என்ன அத்தை இனிதான் உங்கள் மகனுக்கே பொண்ணு பார்க்கவே போறீங்களா அட, ஏன் இவ்வளவு சீக்கிரமாக பொண்ணு பார்க்குறீங்க? இன்னும் ஒரு 10 வருஷம் போனால் ஒரேடியாக 60ஆம் கல்யாணத்துக்கு பொண்ணு தேடலாம்ல என்றாள் பிரியா நக்கலாக. எழுந்த தமிழரசன் பட்டன ஓடிப்போய் விட்டான் ஒரு அறை. ஆ என்ற அலறல் சத்தம் கேட்டது. பாவம், வழக்கம்போல் இளவரசு தான் அடி வாங்கினான். பின்னே தம்பி பொண்டாட்டியை கை நீட்டவா முடியும்? பிரேமா கணவனை ஒரு பார்வை பார்க்க கண்களால் கெஞ்சினான். வாயை திறக்காதடி, திறந்தா எனக்கு இந்த அடிதான் விழுகும் என்று. அது அந்த பயம் இருக்கணும் என்று மிதப்பாக ஒரு பார்வை பார்த்தாள். இது அவ்வப்போது நடப்பதுதான். என்ன 2 மருமகளும் வீட்டை விட்டு போன இந்த 2 வருடத்தில் இல்லாமல் இருந்தது. முகில் ஓடிப்போய் ஐஸ் எடுத்து வந்து அண்ணனுக்கு ஒத்தடம் கொடுத்தான். எல்லாம் உன்னால தாண்டா பெரியவனே. ஆமாம், எல்லா சிறுக்கியும் கேலி பேசுகிறாளுக. நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, உனக்கு 1000 பொண்ணுங்க கியூவில் நிற்பாளுக. நீ தான் வேண்டாம்னு பிடிவாதமாக இருக்கியே என்றார் சோலையம்மா. இப்போ எதுக்கு அந்த பேச்செல்லாம்? அந்த பொண்ணு யாருன்னு தெரியலை. அந்த பொண்ணு வீட்டுக்காரனுங்க பிரச்சனை பண்ணினா என்ன பண்ணுறது என்றார் திருநாவுக்கரசு. அந்த கவலை தான் தமிழரசுவுக்கும். ஒரு நிமிடம்தான் என்றாலும் பல வருடங்களுக்கு பிறகு அவன் கண்ணோடு கண் பார்த்த ஒரே பெண் அவள். அந்த அவள் பயந்த பெண்ணை மார்பில் ஒண்டி இருந்தபோது அவள் உடல் அந்த மயக்கத்திலும் லேசாக நடுங்கியது. ஆண்மகனான என்னையே என் குடும்பத்தாரும் சரி, அந்த போட்டோவை பார்த்தவர்களும் சரி சந்தேகப்படும் போது பெண் பிள்ளை அவளை என்ன கேள்வி கேட்பார்களோ பாவம் என்று அவளுக்காக வருத்தப்பட்டான். இதே தமிழரசுதான் அவளை நிற்க வச்சு உக்க உக்க கேட்க போறான் என்று இப்ப அவனுக்கே தெரியலை. 2 மருமகள்களும் அந்த போட்டோவை பார்த்ததும் கண்டிப்பா வீட்டில் கொஞ்ச நாளைக்கு மகாபாரத போரே நடக்கும், கண்டுகளிக்க வேண்டாமா என்று வரும்போதே புள்ளகுட்டி மூட்டை முடிச்சோடு வந்து விட்டார்கள். கணவன்மார்கள் தான் அரண்டு போனார்கள். பொண்டாட்டிகள் வாயில்லாம பேச சேச்சே அவளுகளை அப்படி சொல்லக்கூடாது. வேண்டுமென்றே தமிழரசுவை தாக்கி பேசினால் அண்ணன் இவர்களைத்தானே அடிப்பான். அதற்கு பயந்து வரமாட்டேன் என்றாலும் அப்பா கூப்பிட்ட பிறகு போகாமல் இருக்க முடியாதே, அதுதான் வந்தார்கள். வந்ததற்கு நல்ல அடி இளவரசு வாங்கிவிட்டான். பிரியா மாதிரி பிரேமா தமிழரசுவை நக்கல் நையாண்டி பண்ணி பேச மாட்டாள். ஒரு மரியாதை இருக்கும், கூடவே மாமா மகன் என்ற பாசமும் இருக்கும். தமிழரசு எழுந்து தன் பகுதிக்கு சென்று விட்டான். ஆமாம், வீட்டை ஒட்டின மாதிரி ஒரு பெரிய நீளமான ஓட்டு வாரம் இறக்கி டைல்ஸ் போட்டு இருந்தான். அறை ஒன்றும் தடுத்திருந்தான்.
அதில்தான் அவனுடைய பொருட்கள் எல்லாம் இருக்கும். ஏனென்றால் தம்பிகளுக்கு கல்யாணம் ஆனதும் வீட்டுக்குள் ஒரு பெண் நடமாடும் போது இவனால் இயல்பாக கைலி மட்டும் அணிந்து கொண்டு இருப்பது சங்கடமாக இருந்தது. கிராமத்து வீட்டில் இருக்கும்போது அப்படி இருந்து பழகிவிட்டார்கள். இப்போது வீட்டிற்கு புதிதாக பெண்கள் வந்தபோது இவனாக தனியாக ஒரு பகுதியை கட்டிக்கொண்டு ஒதுங்கிவிட்டான். அந்த வீட்டில் முதலில் தனியாக போனது அவன்தான். வீட்டிற்குள் போகவே மாட்டான். வெளி வாசலை திறந்து கொண்டு வீட்டை அப்படியே சுற்றி கொண்டு தன் பகுதிக்கு போய்விடுவான். அவன் வீட்டில் இருந்தால் சோலையம்மா தான் சாப்பாட்டை கொண்டு வந்து கொடுப்பார். அவர் வீட்டில் இல்லை என்றால் அவன் வெளியே போய் சாப்பிடுவான்.